அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, இன்றைக்கி நம்ம சோஷியல் மீடியாக்களில் நியூஸ்களில் நம்ம பார்ப்போம், ஏதாவது ஒரு கட்சியினுடைய லீடரை ஒரு ப்ரோக்ராமில் அவருக்கு சீட்டு கொடுக்குற விஷயத்தில், அதாவது ரெண்டாவது ரோலையோ அல்லது மூணாவது ரோலையோ நாலாவது ரோலையோ அவரை உட்கார வச்சுட்டாங்கன்னு சொன்னாக்கா அது பெரிய அளவில் விமர்சனமாக இருக்கும். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காங்கிரஸுடைய எம்பி திரு ராகுல் காந்தி அவங்களையும் வந்து தள்ளி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி நம்ம பார்க்க, நம்ம பள்ளிவாசல்களே எடுத்துங்க, சமயத்தில் வந்து பேர்களில் முத்தவல்லி பேர் கீழே போயிடுச்சு, அவருடைய பேர் மேலே வந்துடுச்சு, என்னப்பா அவர் முன்னாள் முத்தவல்லி அவர் பேரை இவ்வளோ கீழே போட்டிருக்கீங்க, நேற்று வந்தாரோ அவருடைய பேர் மேலே போட்டிருக்கோம் இப்படின்லாம் சொல்லி ஒரு சலசலப்பை நம்ம பார்க்குறோம். கண்ணியமானவங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளெல்லாம் வந்து இன்றைக்கி நம்மலாம் வந்து அதான் அதான் அதான்றமே, அதான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய புரட்சி தெரியுமா செஞ்சுருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அதான்னா என்ன? தொழுகைக்கான அழைப்பு. அதாவது ஜகாத்து, நோன்பு, ஹஜ்ஜு, கலிமா, இந்த நாலு கடமைகள் இருக்கே, குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு, குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ சொல்லப்பட்டிருக்கு, ஒரே டைம் சொல்லப்பட்டாச்சு, அவ்வளோதான். அதை பற்றி உலமாக்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அப்பப்போ பயான்களின் மூலமாக, பாடங்களின் மூலமாக, வகுப்புகளின் மூலமாக ஞாபகப்படுத்துவாங்க. ஆனால் ஒரு கடமைக்காக அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் ஒரு நாளைக்கு பத்து தடவை நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அதான் எது? அதான் ஒன்று அவுட்டோர், பள்ளிக்கு வெளியில மைக்கில் அதானுடைய சத்தம், அவுட்டோரு ஏலான். இன்னொன்று இன்டோர் ஏலான், எகாமத்து. ஒவ்வொரு தொழுகைக்கும் அஞ்சு தடவை அதான் சொல்லப்படுது, அஞ்சு தடவை எக்காம சொல்லப்படுது. அப்போ பத்து தடவை. அந்த அளவுக்கு தொழுவை மிகப்பெரிய ஒரு இபாதத், மிகப்பெரிய ஒரு இபாதத். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இபாதத்துக்காக அந்த அழைப்பு பணியை யாரு தேர்ந்தெடுத்தாங்க? எங்க அரபுல குறைஷிகள்ல அருமையான வாய்ஸ் உள்ளவங்களாம் இருந்தாங்க. அரபி அப்படியே அவங்க பேசுனா சொட்டும் தேனு, அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரபி உச்சரிப்பு உள்ளவங்களாம் இருந்தாங்க. உயர்ந்த குலத்துல உள்ளவங்களா இருந்தாங்க, வசதியானவங்களா இருந்தாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்லாங்கிற பெரிய மல்டி மில்லினியர், மாஷா அல்லாஹ், கிராத்துல டாப்பான காரியங்களா இருந்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை தேர்ந்தெடுத்தாங்க? சுப்ஹானல்லாஹ், ஒரு அடிமை, ஒரு ஹபஷி, ஒரு சாதாரண ஒரு ஏழை பிலால, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, பிலால் நீங்க மக்களை தொழுகைக்கு அலையுங்க அப்படின்னா. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சில ஊர்களில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முஅத்தினுக்கு பேரே பிலாலுன்னுவாங்க. பிலால் பிலால், ஏன் பிலால் சொன்னால் அவங்களுக்கே தெரியாது. பிலால்னா என்ன? ஃபர்ஸ்ட் முஅத்தின் இந்த இந்த உலகத்திலேயே இன்ட்ரடக்ஷன் பண்ணது யாரா? பிலால் ரலியல்லாஹு. கண்ணியமானவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே எல்லாத்தையும் மூடிட்டாங்க. இஸ்லாம் அப்படின்னாவே அரவணைப்பு, அன்பு, பாசம், சகோதரத்துவம், அதுதாங்க இஸ்லாம். இங்கே பார்ஷியாலிட்டிக்கு வேலையே இல்லை, இங்கே குரூபிசத்துக்கு வேலையே இல்லை, இங்கே நான் பெரியவன் நீ பெரியவன்றதுக்கு வேலையே இல்லை. கண்ணியமானவர்களே, அதே போல் இன்னைக்கு சஃப்பு சஃப்பு சஃப்புன்றோம். அந்த சஃப்பை கட்டமைக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை வருஷம் தெரியுமா பாடுபட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இனி தலைவர்களெல்லாம் நிற்க வைக்கிற விஷயத்துல அவருக்கு இங்கே சீட்டு போட்டாங்க, அங்கே சீட்டு போட்டாங்க, அவரை கௌரவிக்கலை அப்படின்லாம் பார்க்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வரிசையில் டாக்டரை நிற்க வச்சாங்க, அரசரை நிற்க, கிங் சல்மானே வந்தாலும் வரிசையில் தான் நிற்கணும், ஒரு முஅத்தின் பக்கத்தில் தான் நிற்கணும், ஒரு சாதாரண தள்ளுவண்டி வியாபாரியும் வரிசையில் நிற்பார், ஒரு டாக்டரும் நிற்பார், ஒரு இன்ஜினியரும் நிற்பார், ஒரு நாட்டுடைய பிரசிடென்ட் முஸ்லீமா அவரும் வரிசையில் நிற்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்புலையும் சகோதரத்துவத்தை பேணினாங்க, ஒற்றுமையை பேணினாங்க, அன்பை பேணினாங்க. எனவே கண்ணியமானவங்களே, நம்ம ஜமாத்துடைய தொழுகைக்கு போகிறது எதுக்குன்னா அன்பாக, பாசமாக, நேசமாக, நமக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருப்பது தான் ஜமாத் வலியுறுத்து. அல்லாஹ் தஆலா நமக்கு அன்பையும் பாசத்தையும் விதைத்து அன்பாக பாசமாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.